ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. Welcome to Prasad Arun YouTube channel. இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்க முத முறையா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலுக்குள்ள கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையுமே கவனமா கேட்டு செமையா படிச்சு ஒரு அரசு வேலைக்கு தயாராகிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய துறை வாரியா கலைச்சொற்கள்லாம் தொகுத்து ஒரு பெரிய புத்தகமா போட்டு நம்ம கையில கொடுத்துட்டாங்க. அது எல்லாத்தையும் பகுதி பகுதியா நம்ம பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பகுதி 10, பார்ட் 10 அதை தான் பார்க்க போறோம். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கருத்துக்களுக்கான பெட்டி கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. அதுக்கப்புறமா சேனல்ல இருக்க எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். அப்சார்ப்டியோமீட்டர், அப்சார்ப்டியோமீட்டர் இதுதான் இன்னைக்கான முத வார்த்தை. உறிஞ்சு அளவி அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம். அப்சார்ப்டியோமீட்டர் அப்படிங்கிறது முதல் வார்த்தை, உறிஞ்சு அளவிங்கிறது அதோடைய தமிழ் அர்த்தம். அப்சார்ப்டியோமீட்டர் அதோட spelling ABSORPTIO, absorptio meter, METER, absorptio meter, SORPTIO, ABSORPTIO, METER. Absorption உட்கவர்ப்பு, மனம் ஒன்றிய நிலை. அப்சார்ப்ஷன் உட்கவர்ப்பு, மனம் ஒன்றிய நிலை. அப்சார்ப்ஷன் அதோட ஸ்பெல்லிங் பார்ப்போமா? ABSORPTION, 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 absorption உட்கவர்ப்பு, மனம் ஒன்றிய நிலை. அடுத்த வார்த்தையை பாருங்களேன். அப்ஸ்காச்சுலேட் திடுமென விலகு. அப்ஸ்காச்சுலேட் திடுமென விலகு. இதோட ஸ்பெல்லிங் கொஞ்சம் கவனமா நீங்க கேட்டுக்கணும். ABSQUATULATE, அப்ஸ்குவாச்சுலேட் திடுமென விலகு. அப்ஸ்காச்சுலேட் அப்படின்னா திடுமென விலகு. அப்ஸ்டேன் ஒதுங்கு அல்லது விட்டுரு. ஒதுங்கு அல்லது விட்டுரு. ஓகேங்களா? அதோட ஸ்பெல்லிங் பாருங்க. Abstain, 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 abstain. அவ்வளவுதான், அப்படிதான் பிரிச்சு பார்க்கணும். ஒதுங்கு அல்லது விட்டுரு. அடுத்த வார்த்தை அப்ஸ்டீமியஸ், மிதமான. அப்ஸ்டீமியஸ், ABSTE, abstemious, MIOUS, abstemious, ABSTEMIOUS, மிதமான, அப்ஸ்டீமியஸ். அப்ஸ்டன்டேஷன் தவிர்த்திருத்தல். அப்ஸ்டன்டேஷன் தவிர்த்திருத்தல்.
ABSTEN tation, TATION, abstention, abstention, ABSTEN, abstention, TATION, அப்ஸ்டன்டேஷன்னா தவிர்த்திருத்தல், அப்ஸ்டன்டேஷன் தவிர்த்திருத்தல். அடுத்த வார்த்தை அப்ஸ்டென்ஷன், வினை தவிர்ப்பு, அப்ஸ்டென்ஷன் வினை தவிர்ப்பு. அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. ABSTENTION, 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 abstention அப்படின்னா வினை தவிர்ப்பு, வினை தவிர்ப்பு, அப்ஸ்டென்ஷன் வினை தவிர்ப்பு. ஆப்ஸ்டினன்ட் தவிர்ப்பு, ஆப்ஸ்டினன்ஸ், ஆப்ஸ்டினன்ஸ் தவிர்ப்பு. ABSTINENCE, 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 ABSTINENCE அப்படின்னா தவிர்ப்பு. அப்ஸ்டென்ஷன்னா வினை தவிர்ப்பு, ஆப்ஸ்டினன்ஸ்னா தவிர்ப்பு. அடுத்த வார்த்தை பெறுமா? அப்ஸ்ட்ராக்ட். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ஸ்ட்ராக்ட் சுருக்க குறிப்பு அல்லது குறிப்பு, சுருக்க குறிப்பு அல்லது சுருக்கம், சுருக்க குறிப்பு அல்லது சுருக்கம். இதெல்லாம் வந்துட்டு நீங்க அசைன்மெண்ட் இல்லைன்னா தீசிஸ் அந்த மாதிரிலாம் எழுதிருந்தீங்கன்னா அந்த பகுதிகளில் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க கல்லூரி படிக்கும் போது. Abstract, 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 சுருக்க குறிப்பு அல்லது சுருக்கம், சுருக்க குறிப்பு அல்லது சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் பில், அப்ஸ்ட்ராக்ட் பில் சுருக்கப்பட்டி, சுருக்கப்பட்டி, abstract bill. ABSTRACT, abstract bill, BILL, abstract bill அப்படின்னு என்னதுங்க? சுருக்க பட்டி, பட்டினா பில்லு, சுருக்கத்துக்கு தான் அந்த அப்ஸ்ட்ராக்ட். ஓகேங்களா? அப்ஸ்ட்ராக்ட் பில் சுருக்கப்பட்டி. அடுத்த வார்த்தை அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் அக்கவுண்ட், கணக்குகளின் சுருக்க குறிப்பு அல்லது கணக்கு சுருக்கம், கணக்குகளின் சுருக்க குறிப்பு அல்லது கணக்கு சுருக்கம், கணக்குகளின் சுருக்க குறிப்பு அல்லது கணக்கு சுருக்கம். Abstract of account, abstract, ABSTRACT, abstract of OF accounts, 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 abstract, ABSTRACT of OF accounts, ACCOUNTS, abstract of accounts. அதுக்கு என்ன வரும்? கணக்குகளின் சுருக்க குறிப்பு அல்லது கணக்கு சுருக்கம். அடுத்த வார்த்தை பெறுமா?
Abstract of tellers receipt, வரவு சுருக்கம். அப்டிராக்ட் ஆஃப் டெல்லர்ஸ் ரிசீட், வரவு சுருக்கம். Abstract of tellers receipt. Okay, spelling பார்த்துருவோம். ABSTRACT, abstract of OF teller TELLERS tellers receipt RECEIPT. சில பேரு ரிசிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. RECEIPT receipt, RECEIPT receipt. ஓகேங்களா? அப்டிராக்ட் ஆஃப் டெல்லர்ஸ் ரிசீட் அப்படின்னா தமிழ்ல என்ன? வரவு சுருக்கங்க. என்ன இப்பதான் நான் சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டீங்க. ஓகே, அடுத்த வார்த்தைக்கு வருமா? அப்டிராக்ட் ஸ்டேட்மெண்ட். அப்டிராக்ட் ஸ்டேட்மெண்ட் சுருக்கறிக்கை. அப்டிராக்ட் ஸ்டேட்மெண்ட் சுருக்கறிக்கை. அப்டிராக்ட் ஸ்டேட்மெண்ட்னா சுருக்கறிக்கை. Abstract ABSTRACT statement STATEMENT statement. Abstract statement சுருக்கு அறிக்கை. அடுத்த வார்த்தை போமா? அப்டிராக்ஷன் சுருக்கல் அல்லது கருத்து பொருள். சுருக்கல் அல்லது கருத்து பொருள். அப்டிராக்ஷன். அப்டிராக்ஷன். ABSTRACTION abstraction. ABSTRACTION அப்ஸ்ட்ராக்ஷன்னா சுருக்கல் அல்லது கருத்து பொருள். அப்ஸ்ட்ரூஸ். அப்ட்ரூஸ் அறிநுண்மை. அப்ஸ்ட்ரூஸ் ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. Abstruse ABSTRUSE abstruse. ABSTRUSE அப்ஸ்ட்ரூஸ்னா என்னது? அறிநுண்மை. அப்செட் பொருந்தாத பொருளற்ற. பொருந்தாத பொருளற்ற. Absurd. ABSURD absurd. ABSURD absurd. பொருந்தாத அல்லது பொருளற்ற அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தமா இருக்கு. அடுத்த வார்த்தை போவோம். அபபல் மகிழ்ச்சி பெருக்கு. அபபிள் மகிழ்ச்சி பெருக்கு. அபபலோட ஸ்பெல்லிங் என்ன? ஒண்ணுமே இல்லை. ABUBLE அப் அப் பல், அவ்வளவுதான். ABUBLE அபபல் மகிழ்ச்சி பெருக்கு அல்லது ஆர்வ பெருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறது இல்லைன்னா ஆர்வமா இருக்கிறது. மகிழ்ச்சி பெருக்கு அல்லது ஆர்வ பெருக்குன்னா அபபல். அடுத்த வார்த்தை பெறுமா? அபியூலியா. அபியூலியா என்ன அது இது? அபியூலியா மன உறுதி குறைபாடு. அபியூலியா மன உறுதி குறைபாடு. நான் எத்தனையோ பரீட்சை எழுதிட்டேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேது, ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு இருப்போம் இல்லைங்களா? அதான் மன உறுதி இல்லாம இருக்கிறது, மன உறுதி குறைபாடு. அபியூலியா நமக்கு ஏத்த மாதிரியே வருது இல்ல? அபியூலியா ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க.
ABULIA, அபியூலியா, மன உறுதி குறைபாடு. அபியூலியா மன உறுதி குறைபாடு. எப்பவுமே என்ன பண்ணணும்? ஸ்டே ஸ்ட்ராங், நல்லா படிங்க. அபண்டன்ஸ் மிகுதி. அபண்டன்ஸ் மிகுதி. இதுக்கு அடுத்த வார்த்தையும் இதை ஒட்டியே வரும், அதை நம்ம பார்ப்போம். அபண்டன்ஸ் மிகுதி. அபண்டன்ஸோட ஸ்பெல்லிங் ABUNDANCE, அப் அன் டன்ஸ், அவ்வளவுதான். ABUNDANC, abundance மிகுதி. அபண்டன்ஸ் மிகுதி. அடுத்தது பாருங்க, அபண்டன்ட் மிகுதியான. அபண்டன்ட் மிகுதியான, அதோட spelling ABUNDANT, abundant. UB sorry ABUN, ab un dant DANT, abundant மிகுதியான. அபண்டன்ட் என்னது? மிகுதியான. அடுத்த வார்த்தை பாருங்களேன், அபியூன் அப்பால், இழிதொழில், கெடு வழக்கம், தவறாக பயன்படுத்துதல், பழிகூறு, மோசடி. இத்தனை வார்த்தை எதுக்கு கொடுத்துருக்காங்க? அபியூன் அதுக்கு கொடுத்துருக்காங்க. அபியூன்னா அப்ப பாத்துங்க எத்தனை வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னு கவனமா இருக்கணும் இந்த அபியூன்ல. அப்பால், எழிதொழில், கெடு வழக்கம், தவறாக பயன்படுத்து, பழிகூறு, மோசடி. அபியூன் அதோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? இத்தனை வார்த்தை கொடுத்துருக்காங்களே, அதோட ஸ்பெல்லிங் பார்ப்போம். ABUNE, அப்யூன். ABUNE, அபியூன். அவ்வளவுதான். அபியூன் அஞ்சே எழுத்து, ABUNE, அபியூன். ஆனா அதுக்கு எத்தனை வார்த்தை பாருங்க. அப்பால், எழிதொழில், கெடு வழக்கம், தவறாக பயன்படுத்து, பழிகூறு, மோசடி, இத்தனை சொல்லியிருக்காங்க அபியூனுக்கு. அபியூஸ் ஆஃப் பவர், அதிகார மோசடி அல்லது அதிகாரத்தை வீணடித்தல். அபியூஸ் ஆஃப் பவர், அதிகார மோசடி அல்லது அதிகார வீணடிப்பு. இன்னொரு வார்த்தையும் கொடுத்திருக்காங்க, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல். அதிகார மோசடி, அதிகாரத்தை வீணடித்தல், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல். இத்தனை எத்துக்கு கொடுத்திருக்காங்க? Abuse of power, abuse of power. Abuse, ABUSE, abuse of OF, power, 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 abuse of power.
அதிகார மோசடி, அதிகார வீணடிப்பு, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல், அபியூஸ் ஆஃப் பவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்க ஒரு அதிகார மையத்துக்கு போறீங்க, அரசு அதிகாரி ஆக போறீங்க அப்படின்னா இப்படி செய்யலாமா? செய்யக்கூடாது. நல்ல ஒரு அதிகாரின்னு பேர் வாங்கணும். Abuse of trust, abuse of trust, நம்பிக்கை கேடு. அபியூஸ் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கை கேடு. ஒருத்தர் நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கைய நாம சிதறடிக்கிறது, அபியூஸ் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கை கேடு. Abuse, ABUSE, abuse of OF, trust, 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 abuse of trust, நம்பிக்கை கேடு. அடுத்து பாருங்க, அபியூசிவ் லாங்குவேஜ். அபியூசிவ் லாங்குவேஜ் அதாவது தப்பு தப்பா பேசுறது, அதுதான் அபியூசிவ் லாங்குவேஜ். காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறதுக்கு பேர் தான் அபியூஸ் ஆஃப் லாங்குவேஜ். வசைமொழி, வசைமொழி, ABUSE, abuse of OF language, LANGUAGE, abuse of language, வசைமொழி, abuse of language, வசைமொழி. அபட்மெண்ட், இதுக்கும் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, இதை கவனமா கேட்டுக்கோங்க. நீங்க வந்து உங்களுடைய பயணங்களை கண்டிப்பா இதை கடந்து வந்திருப்பீங்க. என்னப்பா பயணம்னு சொல்றியே, அப்படி என்ன சொல்ல போற அப்படின்னு தானே கேக்குறீங்க. சொல்றேன் கேளுங்க. அபட்மெண்ட், இதோட ஸ்பெல்லிங் பார்த்துருவோம் முதல்ல, அப்புறமா அதுக்கான வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். Abutment, ABUT abutment, MENT, abutment. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் அபட்மெண்ட். இதுக்கு இவ்வளோ வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. உதைவு, ஒட்டி கிடக்கை, உதைவு, ஒட்டி கிடக்கை. சார்பு, பாலத்தின் தாங்கு, பாலத்தின் தாங்கு. கட்டுமானம் முட்டிடம் விழாமல் தாங்கி பிடித்தல், கட்டுமானம் முட்டிடம் விழாமல் தாங்கி பிடித்தல். இது ஒரே ஒரு வார்த்தை தான், அபட்மெண்ட், அவ்வளவுதான். அதுக்கு இத்தனை வார்த்தை தமிழ்ல. நமக்கு திடீர்னு என்ன பண்ணுவாங்க, பொறுத்துக பகுதியில கொடுத்துட்டு அபட்மெண்ட் தாங்கி பிடித்தல் இப்படி கொடுப்பாங்க. அபட்மெண்ட் நமக்கு மற்ற வார்த்தையெல்லாம் ஞாபகம் இருக்கும், தாங்கி பிடித்தல் மட்டும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி யோசிக்க கூடாது. எல்லாத்தையும் தெளிவா வந்து காதுகள்ல வாங்கி கவனமா மூளையில சேமிங்க. ஓகேங்களா? அபட்மெண்ட்.
எத்தனை வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. உதைவு, ஒட்டி கிடக்கை, சார்பு, பாலத்தின் தாங்கு, கட்டுமானம் முட்டிடம் விழாமல் தாங்கி பிடித்தல், கட்டுமானம் முட்டிடம் விழாமல் தாங்கி பிடித்தல். ஒண்ணும் இல்ல, அதாவது நீங்க நிறைய பாலங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த பாலங்களுக்கு நிறைய பில்லர்ஸ் போடுறாங்க இல்லைங்களா? நீங்க TNPSCக்காக சென்னைக்கு வந்து படிச்சிருக்கலாம், இல்லைன்னா TNPSC ஆபீஸுக்கு போறதுக்காக நீங்க வந்திருப்பீங்க. அப்பெல்லாம் நிறைய பாலங்கள் நீங்க வந்து உயர உயரமா சென்னையில பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா உங்க ஊர்லயே இருக்கீங்க அப்படின்னா மெயின் சிட்டிக்கு வந்திருந்தீங்கன்னா நிறைய பாலங்கள், மேம்பாலங்கள் நீங்க பார்த்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மேம்பாலத்தை தாங்கி ஒரு பில்லர் புடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, ஒரு பில்லர் கிடையாது, நிறைய பில்லர்ஸ், அதை தான் சொல்ல வராங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதோட இன்றைய வீடியோ, இந்த காணொலியை வந்து நம்ம எண்ட் பண்ணிப்போம். இன்னொரு காணொலியில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது உங்கள் Prasad Arun. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களை போல படிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் எங்க படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு தெரியாதாம நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்களோட சோசியல் மீடியால உங்களோட சோசியல் கனெக்ட்ஸா இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவா இருக்கலாம். லைப்ரரி போறீங்கல்ல, அங்க இருக்க யாரோ ஒரு முகம் தெரியாத நண்பரா இருப்பாரு, உங்ககிட்ட உதவி கேட்பாரு, எங்க படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படிங்க நீங்க படிச்சீங்க அப்படின்ட்டு. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், நம்ம சேனல் அவங்களுக்கு காட்டி விட்டீங்கன்னா அவங்களுடைய தயாரிப்புல 1% என்னுடைய பங்கு, அதாவது என்னுடைய உதவி அவங்களுக்கு இருக்கும்னா அது எனக்கு பெரும் மகிழ்ச்சிங்க. உங்களுடைய வெற்றியில நானும் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம மட்டும் வெற்றி பெற்றா அது நமக்கு மட்டும்தான் மகிழ்ச்சி, இன்னொருத்தங்களும் வெற்றி பெற வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதனால ரெட்டிப்பு மகிழ்ச்சி தான் எனக்கு வேணும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க நல்லா படிங்க, அடுத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதான் நீங்க நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் கொடுங்க. ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம பயணிப்போம். ஒரே வேலை, ஓஹோன்னு வாழ்க்கை, நமக்கு அதுதாங்க வேணும். சரிங்களா? இன்னொரு வீடியோல வந்து பாக்குறேன். நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ இருக்கலாம். வரேன், பாய்.